வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, புரட்டாசி மாதம் பிறக்க இருக்குங்க. அந்த புரட்டாசி மாதம் எப்பொழுது பிறக்குது அப்படின்றத பார்க்க போறோம். பெருமாளோட அருளை எப்படி நம்ம பெற முடியும் அப்படின்றதையும் பார்க்க போறோம். பாவங்களையும் துன்பங்களையும் போக்கி சுகபோக வாழ்க்கையை தரும் புண்ணிய மாதம் அப்படின்னா அது புரட்டாசி மாதங்க. புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு மட்டும் இல்லாம அம்பிகைக்கும் உரிய மாதமாக அமைவதால இது தெய்வீக அருள் நிறைந்த அற்புதமான மாதமாக கருதப்படுது. இதனால தான் புரட்டாசி மாதத்துல செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு பல கட்டுப்பாடுகளையும் நம்மளுடைய முன்னோர்கள் வகுத்து வச்சிருக்காங்கங்க. புரட்டாசி மாதம் காலநிலை மாற்றம் ஏற்படும் மாதம் அப்படின்றதுனாலையும் தெய்வீக சிந்தனை இருக்க வேண்டிய மாதம் அப்படின்றதுனாலையும் இந்த மாதத்துல அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கைய நல்ல வழிக்கு நெறிப்படுத்தக்கூடிய மாதம் அப்படின்னா புரட்டாசி மாதம் அப்படின்வாங்க. இந்த புரட்டாசி மாதம் அப்படி ஒரு தனி சிறப்பை பெற்ற மாதமா கருதப்படுதுங்க. தமிழ் மாதங்கள்லயே சிறப்பு வாய்ந்த புண்ணியம் தரும் மாதங்கள்ல ஒன்று அப்படின்னா அது புரட்டாசி மாதம். பொதுவாகவே ஒரு மாதத்துல ஏதாவது ஒரு நட்சத்திரம், திதி, கிழமை ஆகியவன சிறப்பு வாய்ந்ததா அமையும். ஆனா மாதத்தில் அனைத்து நாட்களுமே சிறப்பு பெற்று புண்ணிய பலன்களை தரக்கூடிய மாதங்கள்ல ஒன்றுதான் புரட்டாசி மாதங்க. இது தெய்வீக அருள் மட்டும் இல்லாம முன்னோர்களின் அருளையும் நமக்கு பரிபூர்ணமாக பெற்றுத்தரும். புரட்டாசி மாதத்துல தான் நம்ம செய்யும் வழிபாடும் நம்ம தரக்கூடிய தானமும் முன்ஜென்ம பாவங்களை நீக்கி வாழும் காலத்திலேயே மகிழ்ச்சியையும் வாழ்க்கைக்கு பிறகு இறைவனடி சேரக்கூடிய பாக்கியத்தையும் பெற்றுத்தருங்க. அப்படிப்பட்ட அற்புதமான இந்த புரட்டாசி மாதத்துல நம்ம செய்யக்கூடிய விரத வழிபாடு முறையை பார்க்க போறோங்க. வருடம் முழுவதும் நம்மளுக்கு பணவரவும் செல்வ செழிப்பும் இருக்கணும் அப்படின்னா அதற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய பெருமாளையும் மகாலட்சுமியையும் இந்த புரட்டாசி மாதத்துல வழிபாடு செய்யும் பொழுது நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. அப்படி என்ன முறையில நம்ம விரதம் இருக்கணும் அப்படின்றத இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. இப்ப வாங்க புரட்டாசி விரத முறையும் பலனையும் பார்த்துடலாம். சூரிய பகவான் கன்னி ராசியில பயணிக்கும் மாதத்தை தான் நம்ம புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதத்தை தான் புரட்டாசியோட முதல் நாள் துவக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் நாள் துவங்கி கடைசி நாள் வரைக்கும் இந்த நாள்ல நம்ம என்ன செய்தாலும் அதற்கு ஒரே மாதிரியான பலன் கிடைக்குங்க. புரட்டாசி பெருமாளுக்குரிய மாதமா கருதப்படுது. இந்த மாதம் முழுவதும் பெருமாளை நினைத்து விரதம் இருக்க முடியாதவங்க கூட புரட்டாசியில் வரக்கூடிய சனிக்கிழமைகள்ல விரதம் இருந்து பெருமாளை நினைத்து மனதார வழிபாடு செய்தோம் அப்படின்னா ஏகாதசி விரதம் இருந்து வழிபட்ட புண்ணியமோ புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்து பலனும் கிடைக்குங்க. மாதங்கள்லயே நான் மார்கழி அப்படின்னு கிருஷ்ண பகவான் கீதையில குறிப்பிட்டிருக்காரு. அப்படி மார்கழிக்கு இணையாக தெய்வீக தன்மை கொண்ட மாதம் அப்படின்னா இந்த புரட்டாசி மாதங்க. புரட்டாசி மாதத்துல தான் மகாலய பக்ஷம் அப்படின்னு நம்ம வழிபாடு செய்வோம். புரட்டாசி மாதத்துல தான் பித்ருக்களோட ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு மகாலய பக்ஷமோ மகாலய அமாவாசையும் வருங்க. மகாலய பட்சத்துல பதினைந்து நாட்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதும் பிறருக்கு தானம் வழங்குவதும் நம்மளுடைய பல தலைமுறையாக இருக்கக்கூடிய பாவங்களை போக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட மட்டும் இல்லாம நம்மளுடைய சங்கதியினர் இருக்காங்க இல்லையா, அவங்களோட வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு இந்த மாதிரி தானங்களும் தர்ப்பங்களும் செய்வது இந்த புரட்டாசி மாதத்துல அப்படின்றது ரொம்ப உதவியா அமையுங்க. மகாலய பட்சத்துல பதினைந்து நாட்களும் நம்மளுடைய முன்னோர்கள் அனைவரும் பித்ருலோகத்துல இருந்து பூமிக்கு வந்து நம்மளுடன் தங்கி இருந்து நாம் செய்யும் வழிபாடுகளையும் தர்ப்பணங்கள் ஆகியவற்றையும் ஏற்று ஆசி வழங்குவதாக ஐதீகங்க. புரட்டாசி மாதம் பெருமாளை வழிபடுவதற்கும் முன்னோர்களை வழிபடுவதற்கு மட்டும் இல்லாம உலகை காக்கக்கூடிய ஜெகன்மாதாவாக இருக்கக்கூடிய அம்பிகைக்குரிய மாதமாகவும் இருக்கு. புரட்டாசி மாதத்துல தான் அம்பிகைக்குரிய நவராத்திரி திருநாளும் வருங்க. மகாலய அமாவாசைக்கு அடுத்து வரும் ஒன்பது நாட்களும் நவராத்திரி பண்டிகையா அம்பிகைய பல்வேறு வடிவங்கள்ல கொண்டாடிட்டு வரக்கூடிய காலமா இருக்கு. தெய்வீக அருள் முழுவதும் பெற்று தருவதற்கு அற்புதமான மாதம் அப்படின்னா அது புரட்டாசி மாதம் தான். தெய்வீக அருள் முழுவதும் பெறுவதற்கு அற்புதமான மாதம் புரட்டாசி மாதம் அப்படின்றதுனால தான் இந்த மாதத்தில் உலக இன்பங்களுக்குரிய சுப காரியங்கள் போன்றவற்றை நடத்த மாட்டாங்கங்க. புண்ணிய மாதமாகிய புரட்டாசி மாதம் இந்த ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி துவங்குதுங்க. புரட்டாசி முதல் நாள் கடைசி நாள் அப்படின்னு இரண்டு நாட்களுமே பௌர்ணமி திதியாக அமைவதனால இந்த நாள்ல செய்யப்படக்கூடிய சத்யநாராயண பூஜை அப்படின்றது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததா பார்க்கப்படுது. செப்டம்பர் பதினேழாம் தேதி தொடங்கி அக்டோபர் பதினேழாம் தேதி வரைக்கும் புரட்டாசி மாதம் அப்படின்றது இருக்கு. இந்த புரட்டாசி மாதம் பல சிறப்புகளையும் உள்ளடக்கியதா இருக்கு. புரட்டாசி மாதத்தோட முதல் சனிக்கிழமை சங்கடஹர சதுர்த்தியும், இரண்டாவது சனிக்கிழமை ஏகாதசியும், கடைசி சனிக்கிழமை திருவோண விரதமும் விஜயதசமி ஆகியனவும் சேர்ந்து வருதுங்க. அதற்கு அடுத்த நாளே ஏகாதசியும் வருவதாக அமைஞ்சிருக்கு. அக்டோபர் ரெண்டாம் தேதி புதன்கிழமை மகாலய அமாவாசையும் இரண்டு பௌர்ணமியும் புரட்டாசி மாதத்துல வருவது அப்படின்றது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா பார்க்கப்படுது. அதனால இந்த புரட்டாசி மாதம் விரதம் இருக்கிறவங்க பெருமாளோட அருளை பரிபூரணமாக பெறுவாங்கங்க. அது மட்டும் இல்லாம பௌர்ணமி அப்படின்றது மகாலட்சுமி வழிபாட்டுக்கு ஏற்ற ஒரு நாள். அந்த பௌர்ணமி இந்த மாதத்துல, இந்த புரட்டாசி மாதத்துல இரண்டு முறை வருதுங்க.
புரட்டாசி முதல் நாளும் வருது, அதே மாதிரி புரட்டாசியோட கடைசி நாள்லையும் பௌர்ணமி வருது. இப்படி ஒரு மாதத்துல இரண்டு பௌர்ணமிகள் வருதுங்க. புரட்டாசி மாதத்துல திருப்பதி உள்ளிட்ட பெருமாள் கோவில்கள்ல உற்சவம் நடப்பது அப்படின்றது வழக்கமா இருக்கு. தெய்வங்கள் பெருமாளை வழிபடுவதற்கு பூமிக்கு வருவாங்க. அந்த பூமிக்கு வரக்கூடிய மாதம் அப்படின்னா இந்த புரட்டாசி மாதம் தாங்க. அதுலேயும் புரட்டாசி மாதத்துல சனிக்கிழமை பெருமாளுக்கு மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது அப்படின்றது அப்பேற்பட்ட சிறப்பு பலனை கொடுக்குங்க. புரட்டாசி மாத சனிக்கிழமையில தான் சனி பகவான் அவதரித்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சனியால பாதிப்பு இருக்கிறவங்க புரட்டாசியில் விரதம் இருந்தீங்க அப்படின்னா அதுல இருந்து விடுபடவும் முடியுங்க. புரட்டாசி சனிக்கிழமையில பெருமாளை வழிபட்டா அத்தனை விதமான கஷ்டங்களும் விலகுங்க, துன்பங்கள்ல இருந்தும் விடுவும் படலாம். புரட்டாசி சனிக்கிழமையில பெருமாளை வழிபாடு செய்தோம் அப்படின்னா அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்குங்க, துன்பங்கள்ல இருந்தும் விடுபட முடியும். அதனால நம்பிக்கையோட இந்த மாதிரியான அற்புத மாதங்கள்ல வழிபாடு செய்வது அப்படின்றத கட்டாயம் செய்யுங்க. கூடவே விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பொழுது இன்னுமே நல்ல பலன் கிடைக்குங்க. இந்த மாதம் முழுவதும் விரதம் இருக்க முடியாதவங்க புரட்டாசி சனிக்கிழமையில மட்டுமாவது விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்வது அப்படின்றது சகல செல்வங்களையும் கொடுக்கும், பாவங்களை போக்குங்க. அப்பேற்பட்ட அற்புதமான மாதம் அப்படின்னா இந்த புரட்டாசி மாதம். யாரெல்லாம் புரட்டாசி மாதத்துல விரதம் இருப்பீங்க அப்படின்றத கீழே சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். புரட்டாசி மாதம் முழுவதும் யாரெல்லாம் நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் புரட்டாசி மாதத்துல இத்தனை சிறப்புகள் இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்குவாங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.